கண்ணியீன்ற செல்வமே இம்மண்ணில் வந்த தெய்வமே, ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ.
ஆண்டவரின் அருள் முன்னிலையிலே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் திருவிழா நல்வாழ்த்துக்கள். ஆண்டவரே, குழந்தை இயேசுவே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நீர் ஆசிர்வதிக்கின்ற உமது அருள் செயலுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற கருத்துக்கள் என்னவென்றால், ஆண்டவர் மண்ணுலகில் உள்ள மக்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்க விரும்புகிறார் என்பதை முதல் வாசகம் விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மிடம் பேசியிருக்கிறார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தியிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்காக இருந்தவர் மனு உரு பெற்றிருக்கிறார் என்றும், ஒளி உலகிற்கு வந்தது என்றும், ஒளியின் வார்த்தைகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உலகிற்கு கிடைத்துள்ளது என்பதை பற்றி விளக்குகிறது. ஆண்டவரே, உமது பிறப்பு விழாவை கொண்டாடுகிற நாங்கள் எங்கள் குடும்பங்களிலே அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி ஆகிய குணங்களை நாங்கள் பெற்று வாழவும், குடும்பத்தில் உள்ளவர்கள் உம்மை அனுபவித்து வெற்றி காணவும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். குறிப்பாக ஏழை எளியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், அனாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாருமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற மக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா அவர்களுக்கும் நல்ல பெருவிழாவாக அமைய நல்ல உள்ளங்கள் வந்து உதவ அருள்தாரும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம் வாழ்க்கைக்காக நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக அனைவரும் ஆண்டவரை அனுபவிப்போம், உலகத்தை ஒப்புக் கொடுப்போம். குறிப்பாக மழையால் அவதிப்பட்ட மக்களையும் மழையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களையும் ஆசீர்வதிக்க இறைவனிடத்தில் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. Happy Christmas. God bless you all.